ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன் மனம் இன்னும் குழப்பத்திலிருந்து தெளிவதாக தெரியவில்லை. எப்போதும் நீ எதிர்பார்த்தபடியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைந்து குழம்பி தவிக்கிறாய். இடையில் மாறும் தங்கமே, எதை கண்டும் அஞ்சாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. உன் புதிய காரியத்தில், உன் புதிய திட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இரு. அவசரப்பட்டு கொண்டிருக்கிறாய், பதட்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். பதறிய காரியம் சிதறிப்போகும். ஆனால் நீ எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் உன்னை வந்து சேரும். நீ தோல்வியை பலமுறை பார்த்துள்ளாய். வெற்றி சில முறைதான் என்றாலும் அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைய உள்ளது. நீ வெற்றி பெறுவது உறுதி என் பிள்ளையே. அதனால் தான் இன்று இரவுக்குள் நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும் என்று சொன்னேன். நீ செய்த செயல்களை யார் மறந்தாலும் நான் மறக்கப் போவதில்லை தங்கமே. உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தில் உனக்கு கொஞ்சம் பொறுமை தேவை, கொஞ்சம் பொறுமை தேவை. கொஞ்சம் பயப்படுகிறாய். நீ முடிவை மட்டுமே நம்புகிறாய். மாற்றங்களை உன்னால் உணர முடியவில்லை. ஆனால் இந்த மாற்றங்கள் உனக்கு ஒரு நல்ல முடிவை தரும். கொஞ்சம் பொறு. உன் வாழ்க்கையை முன்பை விட புதுப்பித்து உன் கையில் தருவேன். நீ ஏற்கனவே வாழ ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கைதான் அது உனக்கு கிடைக்கும். இந்த மாற்றத்தில் என்னோடு இணைந்து இரு, நல்லதே நடக்கும். உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு தெரியாது உன்னோடு உன் சாய் இருக்கிறேன் என்று. நீ பயம் கொள்ளாமல் அடியெடுத்து வை, நான் பார்த்து கொள்கிறேன். இனி அனைத்தும் உனக்கு வெற்றிதான். அனைத்து பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொண்டேன். என் அருளோடு உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகிறேன் உன் சாய். உன்னிடம் பார், உற்சாகம் தொற்றிவிடும். இன்று இரவுக்குள் ஒரு உற்சாகம் பிறக்கும். வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்புதான். அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுன்னா நீ சரியான பாதையில்தான் செல்கிறாய்.
என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும், அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதோடு இன்று வியாழனில் உனக்கு தருகிறேன் தங்கமே. நான் சொல்வதை கேட்கிறாய் தானே? உன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று மட்டும் என்னை பார்க்காமல் இருந்து விடாதே. என் ஆலயம் வராமல் இருக்காதே. பல சூழ்ச்சிகளிலிருந்து நிச்சயமாக தப்பித்துக் கொள்வாய். அதற்கு நான் வழிகாட்டுவேன். என் ஆலயத்திற்குள் உன் பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருப்ப நிலைமையை உன் கண்ணுக்கு முன்பாக நான் காட்டுகிறேன் பார். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நீ நினைக்கக்கூடாது. ஏன்னா உனக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளிலிருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. கொஞ்சம் அதையும் நினைச்சுக்கோ. உன் கவலையை விட்டுவிடு, கண்ணீரை தொடச்சிக்கோ. உன்னை நேசிக்க உன் சாயி நான் இருக்கிறேன். உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நொடிப்பொழுதில்தான் நான் வருவேன். தங்கமே, கவலையே படாதே. இன்று இரவுக்குள் ஒரு மாற்றம் நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயமாக இருக்கும் அது. உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகிறது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு சக்தி அதிகம். அதை ஆள்வதற்கு நீ தயாராக இரு. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உண்டு. உனக்கு உண்டு, என் பிள்ளைக்கு உண்டு. நான் நிச்சயமாக சொன்னால் சொன்னதை செய்துவேன். உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டாம் தங்கமே. எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம், என்னுடைய சாய் சத்சரிதம். மனம் கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக இரு. எல்லா ஆறுதலும் தேர்வல்ல. எனவே புரிஞ்சு நடந்துக்கோ. வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் அதிகம். அதனால் தான் அடிக்கடி சொல்வேன், வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அதை அடைய நல்ல வழியை தேர்ந்தெடுத்து நீ செல்லணும். நேற்று ஒன்று நடந்தது. நீ வேலை பார்க்கும் இடத்தில் உன்னை அவமதிக்க உனக்கு பொறுப்புகளை குறைத்து விட்டார்கள் என்று மனம் கலங்கினாய்.
உன் முகம் இருள வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நீ உனக்குள் அமைதியாக என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, உன் முகம் ஜொலிக்கும். அவர்கள் அதனை கண்டு உன்னிடமே வந்து பொறுப்புகளை தந்துவிட்டு போவார்கள். சரியான நேரத்தில் உன் சாயி சொல்லிவிட்டேன் அல்லவா? நீ இழந்தது என்னவென்று எனக்கு தெரியும், கவலைப்படாதே. இனி இழப்பிற்கு ஒன்றுமில்லை என்று வரும்போது புரிந்து கொள், இனி பெறுவதற்கு நிறைய இருக்கின்றது. இதுவரை இழந்தாய், இனிதான் பெறப்போகிறாய். அதன் ஆரம்பமாகத்தான் என் அன்பை பெற்றுவிட்டாய். இனி எல்லாம் பெறுவாய். ஏற்கனவே நீ இழந்து விட்டதால் இந்த முறை எப்படி இழக்கக்கூடாது என்பதை புரிந்து பத்திரமாக வச்சிக்கோ. ஏன்னா இனி உன் வாழ்வில் பெரிதாக பெறப்போகிறாய். இந்த சிறிய இழப்பின் மூலம் வந்த அனுபவத்தை கொண்டு இனி நீ பெறுவதை பத்திரமாக வச்சுக்கணும். சரிதானே தங்கமே? தைரியமாக இரு, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீர்களையும் சிந்தினாய், சிந்திக்கொண்டுதான் இருக்கிறாய். உன்னை காயப்படுத்தியவரை சரியான நேரத்தில் அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பேன். எதற்கும் கலங்காதே, நல்லதே நடக்கும். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை தந்தே தீருவேன். இந்த வாழ்க்கையில் யோசிக்காமல் நீ எடுத்த முடிவுகளால் தான் அடிக்கடி துன்பத்தை சந்தித்தாய். அதை சரி செய்ய என்னிடம் வேண்டினாய். இதிலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் அனுபவ பாடத்தால் தான் இது போன்ற தவறுகளை உன்னை மீண்டும் செய்ய விடாமல் தடுக்கிறது. கொஞ்சம் துன்பம் என்றாலும் அது தரும் ஞானம்தான் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட பாதையை சரி செய்கிறது. கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு தங்கமே. அமைதியாக இரு, அமைதியே வெற்றி தரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.